இன்று ஆவணி மாத வெள்ளிக்கிழமை, கடை வெள்ளிக்கிழமை, மேலும் மகாலட்சுமி விரதத்தில் மூன்றாவது நாள், இரண்டும் சேர்ந்து வரும் அபூர்வ தினம். உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்தவத்தை முறை கூறுங்கள். கட்டாயம் மகாலட்சுமி மனமுருகி உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவார், வருமானத்தை உயர்த்துவார், கையில் பணத்தை தங்க வைப்பார். அவ்வளவு சக்தி வாய்ந்த பத்ரலட்சுமி ஸ்தவத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ பத்ரலக்ஷ்மி ஸ்தவம். ஸ்ரீதேவி பிரதமம் நாம த்விதீயமமிருதோத்பவா திருத்தீயம் கமலா புரோக்தா சதுர்த்தம் லோகசுந்தரி பஞ்சமம் விஷ்ணுபத்னி ச ஷஷ்டம் ஸ்யாத் வைஷ்ணவி ததா சப்தமம் துவராரோகா அஷ்டமம் அரிவல்லபா நவமம் சார்கினி புரோக்தா தசமம் தேவதேவிகா ஏகாதசம் து லக்ஷ்மீ ஸ்யாத் துவாதசம் ஸ்ரீ ஹரிப்ரியா ஸ்ரீபத்மா கமலா முகுந்த மகிஷி லக்ஷ்மீ ஸ்திருலோகேஸ்வரி மாக்ஷீராப்திசுதா விரிஞ்சி ஜனனி வித்யா சரோஜாசனா சர்வாபீஷ்டபலப்பிரதேதி சததம் நாமானி யே துவாதசா பிராதः சுத்ததரா பட்டந்தி சததம் சர்வான் லபந்தே சுபான். Bathralakshmi sthavam நித்யம் புண்ணியமேதத் சுபாவகம். காலே ஸ்நாத்வாபி காவேர்யாம் ஜபஸ்ரீ விருட்சசந்நிதௌ. இதி ஸ்ரீ பத்ரலக்ஷ்மி ஸ்தவம் நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். மகாலட்சுமிக்கே உரித்ததான பன்னிரண்டு திருநாமங்களை கொண்டு இயற்றப்பட்ட வெறும் ஆறு ஆறு ஸ்லோகங்களை உடைய ஸ்தவம். கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெறட்டும்னு கூறி நாளைக்கு நண்பர்களோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.